நன்றிங்க சார். மிக சிறப்பான உரை. அப்படியே அதோட பார்வையவே மாத்திருச்சு. அடுத்து அடுத்து யார் வரீங்க? யாரும் கை உயர்த்தலையா?
ஓகே.
நான்
ஆ.
வணக்கம்.
பேசலாமா கதிர்?
இல்ல சார், பிரியா ஏதோ பேசுறாங்களா?
சரி, நான் வச்சேன்.
ஆக்சுவலா ஜெயமோகனுக்கு அப்புறமா நம்ம குரூப்லயே வந்துட்டு ஒரு ரெண்டு பேரு என்ன சொல்றதுன்னா அந்த புத்தகத்தோட பார்வை வந்து மாத்துறாங்க. உண்மைதான், பார்வை மாறுதுதான். எதனாலன்னா அந்த நம்ம வந்துட்டு என்ன ஆகும்னா, ஒரு புத்தகம் உங்களுக்கு எல்லாருக்குமே இது வாசிக்கும் போது வந்துட்டு ஒரு அந்த அயற்சி என்ன ஆகும்னா, சரி இதுல அவ்வளவுதான் இருக்கும், அதுக்கு மேல ஒண்ணு இருக்காது அப்படிங்கிற மாதிரி தள்ளிட்டு போகக்கூடிய அந்த சாப்டர் அது மாறக்கூடாது. டக்குன்னு வந்து நமக்கு அது பிடிப்படலை. இப்ப நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது திரும்பி ரெண்டாவது வாசிக்கும் போது ஒருவேளை நீ பாரதி சொன்ன மாதிரி இது வந்துட்டு அந்த மூதாதையரான ராதையா, இல்ல பிரசன்னா சார் சொன்ன மாதிரி அது வந்து ஒரு ஆண் பெண்ணாவும் பெண் ஆணாவும் தன்னையே வந்துட்டு உருவகிச்சுக்கிற அந்த ஒரு இதுவா, அப்படி இல்ல வந்துட்டு நம்ம இத தமிழ்ல வந்து அவர் எழுதுனதுக்காக பாராட்டு தான். நானும் அதை சொல்றேன். அவர் எழுதின முறையில எல்லாம் வந்துட்டு காம்ப்ரமைஸே கிடையாது, ஹேட்ஸ் ஆஃப் தான். ஆனா என்ன சொல்றதுன்னா, இந்த நமக்கு அந்த சிலருக்கு அந்த அயற்சியை கொடுக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் தான். இப்போ அந்த டயர்ட்னஸ் வந்து என்ன ஆகுதுன்னா, மிச்சம் இருக்கிற பகுதிகளை கவனிக்காமலும் இல்ல வந்துட்டு வேகமா கடந்து போகிறதுக்கான ஒரு சூழலை வந்துட்டு அது ஏற்படுத்தி கொடுத்துருது. அதனால வந்த பிரச்சனைகள் தான் இது. நீங்க ரெண்டாவது வாசிக்க சொன்னீங்கன்னா வாசிக்கலாம், டைம் கிடைக்கும் போது கண்டிப்பா வாசிக்கலாம். பட் ஆனா இப்ப அது முடியாது. ஏன்னா நமக்கு ரெகுலராகவே வாசிப்பு போகுது அப்படிங்கறதுனாலதான். திரும்பவும் வாசிக்கணும் அப்படின்னா ஒரு நிதானமா இன்னும் டைம் எடுத்து கொஞ்சம் முன்னால போர்ஷன்ஸ் எல்லாம் நம்ம போகும்போது பின்னால இங்க என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ரிவைஸ் பண்றதுக்காக வேணா திரும்பி வரலாமே தவிர பேரலல் ரீடிங் அப்படிங்கிறது வந்துட்டு எந்த அளவுக்கு பாசிபிள்னு எனக்கு தெரியல சார். ஸோ நிச்சயமா இதை புரிஞ்சுக்க முயற்சி பண்றேன். ஏன்னா ஒவ்வொரு தடவையுமே ஒரு புத்தகம் வந்துட்டு இந்த எஸ்பெஷலி இந்த வெண்முரசு வாசிக்க ஆரம்பிச்ச நாள்ல இருந்து நான் ஃபீல் பண்றது என்னன்னா, நான் இந்த கதையை படிச்சு புரிஞ்சுக்கிறது, மத்தவங்க இந்த கதையை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் வந்தா பரவாயில்ல, சில சமயம் என்டையர்லி வித்தியாசம் வருது. அப்ப வந்து நம்மளே நாமளே வந்துட்டு சுய பரிசோதனை செஞ்சுக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் வந்துருது. நம்ம சரியா ரீட் பண்ணலையா, சரியா புரிஞ்சுக்கலையா, இல்ல அது ப்ராப்பரா நமக்கு கன்வே ஆகலையா, இப்படிங்கிற மாதிரி எல்லாம் வருது. ஸோ முன்பகுதியில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறதுல இருந்து நிறைய விஷயங்கள் வந்துட்டு இதுல குறிப்பெடுத்து வாசிக்கிறது தான் வந்து இதுல சரியா வரும். ஆனா இது ஃபர்ஸ்ட் எபிசோட்ல வந்துட்டு ரம்யா பண்ணினாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ண முடியும். பட் ஆனா வெண்முரசு மட்டுமே வேலையா இருக்கும்போது அதை பண்ண முடியும். இது வந்து டெய்லி ஒரு அத்தியாயம் வாசிச்சு புக் கம்ப்ளீட் பண்ணணுன்ற ஒரு கான்செப்ட் மட்டும் இருக்கும்போது அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு எனக்கு தெரியல. எனிவே, இது இன்னும் படிக்க படிக்க படிக்கவாது பழகி அந்த வேவ் லென்த்தோட நம்ம மேட்ச் ஆகி கிட்டத்தட்ட நெருங்கி வருவோமா அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட ஆர்வமா இருக்கு. தெரிஞ்சுக்கலாம் கண்டிப்பா. Thank you for இந்த டீடைலிங்கெல்லாம். Thank you sir.
கதிர், ஒரே செகண்ட்.
ஓகேங்க சார், பேசுங்க.
ஓவியத்தை பத்தி சொல்லாம விட்டேன். நீங்க சொன்ன பிறகு நான் ஓவியத்தை பத்தி எடுத்து வச்சேன். ரெண்டே ரெண்டு ஓவியத்தை மட்டும் சொல்லிடுறேன். பேஜ் நம்பர் 34, ராதை வந்து கண்ணனை தேடி போறதுக்கான அந்த ஒரு ஓவியம். கண்ணனோட பாதையை தேடிட்டு அந்த பாதையை நோக்கி பாதை அடிகள் தோன்ற ஓடி போவாப்ப. அப்ப அந்த படத்தையும் 34ல இருக்கிற அந்த படத்தையும் 144ல கிருஷ்ணரோட காலடி இவ வீட்டு தேடி வரும். ஐயோ கிருஷ்ணர் வந்தாரா என் வீட்டுக்கு, கண்ணன் தேடி வந்தானா அப்படின்னு அந்த காலடி, குழந்தையோட காலடியை பார்த்துட்டு அவன் நினைப்பான். அப்ப ரெண்டு காலடியும் ரெண்டு ஆப்போசிட் சீன்ல இவ போற ஒரு காலடியும் கண்ணன் வரக்கூடிய காலடியும் ஓவியமா ரெண்டு இடத்துல போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வேணும். நான் பதிவுல இன்னும் விரிவா ஓவியத்தை பத்தி சொல்றேன், மத்தவங்க பேசலாம்.
ஓகே. அனுராதா மேடம் சொல்லுங்க.
சார், கோமல் சார் ஏதோ சொல்றேன்னாரு சார். நான் வந்து டவுட்ஸ் தான் கேட்கறதுக்காக, விட்டு போன பகுதிகள் பத்தி டவுட்ஸ் தான் கேட்கணும். கோமல் சார் பேசுறாருன்னா அவர் பேசிடுவார்.
சரி, கேட்டுருங்க கேட்டுருங்க. அடுத்து கொஸ்டின்.
சரிங்க சார். இதுல வந்து வசுதேவர் குழந்தையை கொண்டு வந்து இங்க குடுக்குற மாதிரி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? தண்ணீர் வழிவிடும் வசுதேவர் குழந்தைய அதை எலாபரேட் பண்ணாம இந்த குழந்தையை தேடுறதுக்கு அந்த அரக்கனோட பார்வையை எலாபரேட் பண்ண அளவுக்கு இந்த குழந்தை எப்படி இங்க வந்தது அப்படிங்கறத வந்து அவ்வளவு கிளியரா அவர் கொண்டு வரல. எல்லாமே ஃபேண்டசியா தான். மத்தவங்களுக்கு எழுதும் பொழுது ஃபேண்டசி வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தா அதெல்லாம் யதார்த்தமா கொண்டு போக பார்த்தாரு. பட் கிருஷ்ணருக்கு ஆரம்பம் முதல் எல்லாமே தெய்வீகமா எழுதிட்டே வரும்பொழுது இந்த மாயங்களெல்லாம் எழுதும்பொழுது யார் குழந்தைய கொண்டு வந்து இங்க போட்டா அப்படிங்கிறதுக்கும் அந்த இதையும் அவர் எலாபரேட் பண்ணிருக்கலாமோன்னு தோணுச்சு. இன்னொன்னு வந்து ரோகிணி, இந்த தேவகியை கல்யாணம் பண்ணிக்க கம்சர் இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு எல்லாம் பண்ணாரு. அப்ப எங்கேருந்து திடீர்னு ரோகிணியை பத்தி இப்படி திடீர்னு வந்து இவங்கதான் முதல் மனைவி, பலராமர் பிறந்துட்டாரு, ஒரு குழந்தை இருக்கும்போது இவ்வளவு பாடுகள் அவசியமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் அப்போ அதுதான் வழக்கம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இன்னைக்கு இருக்கிற திங்கிங்ல இருந்து நான் இதை பார்க்கல. பட் அந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப மறைவா சொல்லிட்டது ஏன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. கிருஷ்ணருடைய ஆடி பிம்பம் தான் பலராமன், ஆனா கொஞ்சம் பெரியவனா இருக்கான். நம்ம சொன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு விதத்துல ஒரு ஒரு மாதிரி எழுதியிருக்காங்க இல்லையா புத்தகங்கள்ல.
ரெண்டு கருவுமே, ரெண்டு குழந்தைகளுமே வந்து ஒரே கருவுல தேவகியோட வயிற்றுல உதித்ததாகவும், அந்த கருவை வந்து அப்படியே ரோகிணியோட வயிற்றுக்கு மாத்திட்டதாகவும், அங்க குழந்தை பிறந்ததாகவும் சில இடத்துல எழுதியிருக்காங்க. சோ இதுல எது கரெக்டான உண்மை, மூலத்துல எப்படி இருக்குங்கிறதையும் நீங்க கொஞ்சம் அது படிச்சவங்க அதுல எப்படி எழுதியிருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா தேவலாம். இதை வந்து எலாபரேட் பண்ணாமே விட்டுட்டாரு அப்படின்றது.
நான் சொல்றேன் அனுராதா, நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
சரிங்க சார், ஓகேங்க சார், நீங்க சொல்லுங்க சார், கேட்டுக்கிறேன். அடுத்தது வந்து இந்த விஷயங்கள் இப்போ ஆண் பெண்ணுன்னு சொல்லி பிரிச்சு சொன்னார்ல பிரசன்னா சார், நான் பேசுனதை கூட அதுதான் சொல்லியிருக்கேன். நீங்க அதை இதுல ஆட் பண்ணும்போது தெரிய வரும், பின்னாடி கேளுங்க. அதுதான் வந்து தத்துவமே, ராதாகிருஷ்ண தத்துவம்ன்றது ரெண்டு பேரும் ஒண்ணு அப்படின்றதுதான். இந்த ஒருத்தர் ஆண் உடம்புல இன்னொரு பாகமா பெண் இருக்குன்றதை நமக்கு துரியோதனன் விஷயத்திலேயே சொல்லியிருந்தாரு இல்லையா முன்னாடி, இதே விஷயத்த அவர் அங்கேயும் சொல்லியிருந்தாரு. சோ இப்ப பிரசன்னா சார் சொல்லும் போது எனக்கு அதுவும் ஞாபகம் வந்தது. அது ஒரு டவுட்டா இருந்தது. சுப்ராயன் பாலு பேசும்போது ஒரு விஷயம் சொன்னாரு, காலை தூக்கி தலைமையில வச்சுக்கிறத வந்து நம்முடைய தமிழ் சமூகத்துல வந்து எவ்வளவு தூரம் ஏத்துப்பாங்கன்னு தெரியாதுன்னு. ரொம்ப தவறான கருத்து அது. இந்த ஆராதிக்கிறது வந்து எந்த குடியில உள்ள பெண் வேண்டான்னு சொல்லுவாங்கிறது கிடையாது. தொல்குடியில ஆரம்பிச்சு இன்னைக்கு இருக்கிற குடி வரைக்கும் இந்த ஆராதனை இருந்துகிட்டு தான் இருந்தது, இப்பவும் இருக்கதான் இருக்கு. அதை ஒரே மாதிரி ஸ்டேட்ல தான் பெண்கள் எடுத்துக்கிறாங்க. அந்த பூஜை பண்ற பருவங்கிறது ரொம்ப ஒரு அழகான ஒரு இதுவா இருந்தது. கடைசியில பண்ணும் பொழுது எப்படி ஆராதிக்கிறாரு, தனக்கு மேல அவளை தூக்கி வைக்கிறாரு, நீ வருத்தப்படாதன்னு சொல்லும்போது அந்த பகுதிகள் ரொம்ப அழகா இருந்தது. அதை சொல்றதுக்கு ஜெயமோகன் தயங்கிட்டாரா அப்படி எழுதுறதுக்குங்கிற மாதிரி அவர் கேட்டிருந்தாரு. அதை ஏத்துக்காம போயிடுவாங்களா தமிழ்ல அப்படின்னு இருந்தாரு. அப்படி கிடையவே கிடையாது. எல்லா நம்ம இலக்கியங்கள் எல்லாத்துலயுமே பெண்களை வந்து அந்த மாதிரி தூக்கி நிறுத்தி உயர்வா சொல்லக்கூடிய வகையில தான் எழுதியிருக்கிறாங்க. அதை ஏத்துக்காத தமிழ் படைப்புகள் கிடையவே கிடையாது, தமிழ் வாசகர்களும் கிடையாது. அது ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா அவர் இங்க வந்து அதை ஏத்துக்க மாட்டாங்களோன்னு நினைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த டவுட்ஸ் எல்லாம் இருந்தது எனக்கு. ஸோ இது தெரிஞ்சவங்க சொல்லுங்க. Thank you.
Bharathi Narayan madam சொல்லுங்க.
வேற ஒண்ணும் இல்ல. இப்ப நீங்க சொன்னதுக்கு பிறகுதான் அத்தியாயத்தை போய் பார்த்தேன். எல்லாமே பாஸ்ட் டென்ஸ்ல இருக்கிறத நான் இப்பதான் கவனிச்சேன். பார்த்தனுக்கு உரைத்த வெளியே இதுன்னு சொல்லி விழிகள், பாண்டவர் முடிமீட்ட கைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பதான் அந்த வார்த்தைகளை கவனிக்கிறேன். அது எல்லாமே பாஸ்ட் டென்ஸ்ல இருக்கு. அப்ப நான் என்ன யோசிச்சேன்னா, எனக்கு நிஜமாவே ரொம்ப கஷ்டமா இருந்தது. நம்ம படிக்கிறப்ப அந்த அந்த வார்த்தையினுடைய காலங்களை வந்து ஒரு கவனிக்க தவறும் பொழுது, இப்ப நீங்க அந்த சொன்னீங்களா, அந்த ஒரு இதை கரெக்டா கவனிச்சிருந்தாலே இது வந்து ஃபியூச்சரை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சிருக்கலாமே, இவ்வளவு கன்ஃபியூஷன் இல்லைன்னு சொல்லும் போதுதான் அப்படியே நம்ம அதை கவனிக்கவே இல்லையா. நான் திரும்ப போய் பார்க்கும்பொழுது எனக்கு அது ஃபீல் ஆச்சு. அப்ப நம்ம ஒரு ஒரு அத்தியாயத்தை வந்து ஆக்சுவலா நம்ம ஒரு 10 நிமிஷத்துல படிச்சிடறோம், 10ல இருந்து 1/4 மணி நேரத்துக்குள்ள அதை படிச்சிடறோம், அவ்வளவுதான் அது டைம் எடுக்குதுங்கிறப்ப அதை எவ்வளவு ஆழமா நம்ம படிக்கணும் அப்படிங்கிறத நீங்க சொன்னதுக்கு பிறகு நான் ஃபீல் பண்ணேன். ரெண்டாவது வந்து பிரசன்னா சார் பேசினது. இப்ப பிரசன்னா சார் வந்து ஃபர்ஸ்ட்டும் என்கிட்ட இதை தனிப்பட்ட முறையிலையும் சொல்லியிருந்தாரு, நீலம் இப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறப்ப அதே எதிர்பார்ப்ப இப்ப மீண்டும் பேசும்போதும் சொல்லியிருக்காரு. எதை வச்சு நான் இப்ப சொல்றேன்னா, இரண்டாவது முறை படிக்கும்போது எனக்கு ஒரு வேற ஒரு கோணம் தோணுது அப்படிங்கிறப்ப நிச்சயமாக இந்த நீளத்தை வந்து நம்ம இரண்டாம் முறை படிக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து புலப்படும் அப்படின்னு. குழந்தை வந்து இங்க வந்து சேர்ந்ததை வந்து சரியா டீட்டெயிலிங்கா சொல்லலைன்னு நானும் சொன்னாங்க. நானும் என்னுடைய இதுல சொல்லியிருந்தேன், சொல்லலை அப்படின்னு. ஆனா ஒரு கோடங்கி மாதிரி ஒரு பர்சன் வந்து வருவாரு, மூட்டைக்குள்ள ஒரு குழந்தை இருந்ததுன்னு ஒரு இருந்தது. அது எந்த அத்தியாயம்னு எனக்கு ஞாபகத்துல இல்ல. அதுக்குள்ள ஒரு மூட்டைக்குள்ள ஒரு குழந்தை இருந்தது, அந்த குழந்தையோட அங்க வந்து எல்லாரையும் பாக்குற மாதிரி ஒரு சீன் இருந்தது. அதை நான் தேடி பாக்குறேன், கிடைச்சதுன்னா நான் வாட்ஸ்அப்ல கூட அதை பத்தி நான் சொல்றேன். அப்ப அந்த குழந்தை அந்த எப்படி வந்ததுங்கிறதையும் இன்டைரக்டா ஒரு இடத்துல சொல்லியிருந்தாரு. அப்ப நம்ம ஒரு அத்தியாயங்கிறதையே ஒரு நாள் படிக்கிற அந்த ஒரு அத்தியாயத்தையே திரும்ப திரும்ப ஒரே நாள்லயே கூட ஒரு 3 முறை படிச்சு பார்த்தாதான் நமக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் எழுதியிருக்காரு. பிரசன்னா சார் சொன்ன மாதிரி மீண்டும் நீளத்தை படிச்சோம்னா நமக்கு வேற ஒரு கோணம் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப பிரியா மேடம் பேசும்பொழுது நான் ஓவியம் பத்தி பேசுவேன் அப்படி என்ன எதிர்பார்த்தேன்னு சொன்னாங்க. நான் ஏன் ஓவியம் பத்தி பேசல அப்படின்னா, திரும்ப திரும்ப ஒரே விஷயங்களே சொல்லிட்டு இருந்தா நல்லா இருக்காது. ஏன்னா அவர் ஒரு பேட்டர்ன் வச்சுக்கிறாரு, இந்த பேட்டர்ன்ல தான் வரையணும்னு. நான் உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், நீளத்துல இருக்கிற மேக்சிமம் நம்பர் ஆஃப் டிராயிங்ஸ் வந்து ப்ளூ கலர்ல தான் இருந்திருக்கும். அது ஒரு பேட்டர்ன் அவர் ஃபாலோ பண்ணாதான் நான் நினைக்கிறது. அதனால எல்லாமே வந்து ஒரு பேட்டர்ன் வச்சு வரைஞ்சிட்டு இருக்கப்போ போன தடவை சொன்ன அதே கருத்துக்களே நான் மீண்டும் சொல்ற மாதிரி இருக்குமோ அப்படிங்கறனால நான் சூஸ் பண்ணல. ஆனா ஞாபகம் இருந்தது எனக்கு, ஒரு குறைந்தது ஒரு 2-3 மட்டும் கூட எடுத்து பெஸ்ட் ஆஃப் அப்படின்னு எடுத்து கூட பேசலாமோன்னு நினைச்சேன். பட் அது திரும்ப அதே கருத்துக்களே சொல்ற மாதிரி இருக்குமோ, இதுக்கே டிஸ்கஸ் பண்றதுக்கே டைம் ஆயிருமோ அப்படிங்கறனாலதான் நான் அதை தவிர்த்துட்டேன். பிரசன்னா சார் சொன்னதை வந்து நான் கண்டிப்பா ஃபாலோ பண்ணலாம், அது எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். நீளத்தை வந்து திரும்ப படிக்கிறது வந்து நமக்கு வேற ஒரு அனுபவத்தை கொடுக்குமோ அப்படின்னு சொல்லணும்னு நினைச்சேன். வேற ஒண்ணும் இல்லை, அவ்வளவுதான் கதிர்.
நன்றி மேடம். கிருஷ்ணா பேசுறீங்களா? நீங்க முன்னே பேசணும், நீங்க பேசுங்க.
வணக்கம், பேசுறேன்.
ஆ.
அனைவருக்கும் வணக்கம். தெரியல அரைச்சமாவை அரைக்கிறானான்ட்டு. எனக்கு நீலம் ரொம்ப நல்லா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா கொஞ்சம் லென்த்தியா தான் இருந்துச்சு. பட் இந்த வர்ணனை கவிதைகள் எல்லாமே ரொம்ப அழகா இருந்துச்சு. இடையில நான் வந்து இந்த யூடியூப்ல கேட்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த யூடியூப்ல அந்த அம்மா வேற லெவல், ஜெயமோகனை விட அவங்க பேசின அந்த இவங்க இந்த ட்ரால் பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த ஐயோடி அந்த மாதிரி டி போட்டு பேசுறதெல்லாம் அவங்க ரொம்ப அழகா பேசுனாங்க. ஒரு சில இடங்கள் எல்லாம் ராதையோட அம்மா வந்து அந்த வீட்டுல வந்து அழுற சீன் வரும்போதெல்லாம் அவங்க வந்து அழுற மாதிரியே தான் படிச்சாங்க. அப்படியே ரொம்ப அழகா இருந்தது. ராதை பூ பெய்திய பொன் அப்படின்னு படிச்சதுக்கு அப்புறம் நான் விக்கிபீடியால பார்த்தேன். விக்கிபீடியால பார்த்தா 9 மாதம் தான் கிருஷ்ணனை விட ராதை பெரிய பொண்ணு அப்படிங்கிற மாதிரி பார்த்தேன். நம்ம லிட்டில் கிருஷ்ணாலேயும் அதே மாதிரி தான் நிறைய குட்டி பொண்ணாதான் பார்த்துருக்கோம். அதே மாதிரி நீலம் முழுக்க ராதை தான் இருந்த மாதிரி எனக்கும் ஃபீல் ஆச்சு. கிருஷ்ண கண்ணனுடைய போர்ஷன் வந்து ரொம்ப குறைவா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா லிட்டில் கிருஷ்ணாலே நிறைய பார்த்துட்டோம் அப்படிங்கிறப்போ இதுல ரொம்ப குறைவா இருந்தது அப்படின்ட்டு. இந்த ராதை பெயரை பத்தி சொல்லும் போது இன்னொரு இடத்துல இந்த ரோகிணி பலராமனுடைய அந்த இன்ட்ரோ வர்ற இடத்துல ஒரு இடத்துல இவங்க உபயோகப்படுத்துறாங்க. அதான் பார்த்த மாதிரி ஞாபகம். ராதைங்கிறது அவங்களோட குல மூதாதையர் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருப்பாங்க. ஆயர்குல மூதாதையர் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணு தான் இந்த வருசனாபுரியில இருந்து வர்ற அந்த பொண்ணுக்கும் பேர் வச்சிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரியும் ஒரு வார்த்தை வந்துருந்துச்சு. அதுவுமே பார்த்தேன், அதுவுமே சொல்லணும்னு நினைச்சேன். எனக்கு பிடிச்சிருந்துச்சி. திரும்பி படிக்கணும்னு நானும் யோசனை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா அவ்வளோ வார்த்தைகள் இருக்கு, அவ்வளோ அழகா எழுதியிருந்தாரு. கவிதை ரொம்ப கவித்துவமா ரொம்ப நல்லா இருந்தது. மற்றவங்க பேசுனதை கேட்கல, கேட்கணும் இனிமேதான். நன்றி.
நன்றி கிருஷ்ணா. கோமதி சார், நீங்க பேசலாம்.